அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் ஹரிபிரணவ். நான் தொண்டியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது கல்வி கண் திறந்த ஐயா காமராசர் பற்றி பாடல் பாடப்போகிறேன். கர்ம வீரரே காமராசரே, உன் புகழை பாட வேண்டுமே நாளுமே, உன் புகழை பாட வேண்டுமே நாளுமே. ஊருக்கு ஒரு பள்ளியை திறந்தார், உலகத்தை அறிய வைத்தார், மாணவர் மனதை அறிந்தார், மதிய உணவை கொடுத்தார், எப்பொழுதும் எளிமையாக இருந்தார், ஏழைகளை உயர வைத்தார். நன்றி. நான் பாடிய பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய விஷயத்தை தெரிந்து கொள்ள ஒற்றன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.